Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் அன்பார்ந்த கிளியல் குரூப்ஸ், கமான் குரூப்ஸ் சார்பாக இன்று பெயர் சூட்டும் விழா. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய டிக்கெட்டுக்கெல்லாம் நம்ம நிறையா பார்த்துட்டோம். வருஷ கணக்காக இதுங்க அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ புது வரவாக வந்து இப்போ கொஞ்ச நாளாக டகால்ட்டி வேறு டுகால்ட்டி வேலையெல்லாம் காமிச்சிக்கிட்டு ஒரு கிளவி சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, சுமி. நான் வச்சு சும் சுகர் சுமின்னு வச்சேன் ஸ்டார்டிங்கில். அப்புறமேல் தான் யோசிச்சா இது செட் ஆகலையே அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். உங்களுடைய கருத்து எனக்கு வேணும்ல, ஏன்னா நம்ம மட்டும், ஏன்னா நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் அப்பப்போ வர்றேன் சரியா? அதனால் உங்களுடைய முடிவு தான் என்னுடைய இது. இந்த பேர் சூட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் இந்த பேரை வந்து ஏற்றுப்பீங்க அப்படிங்கிற ஒரு எப்பா எப்பா சிரிக்காதீங்கடா, இருக்கடா சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி வந்து இந்த சிக்கா, அந்த அவ கக்கூஸ் வாய், இவ பேசன் வாய், ஷோ சூர்யா, இந்த இந்த மோரக்கட்டைங்களுக்கெல்லாம் வச்சாச்சு. ஆனால் இந்த புள்ளையாண்டானுக்கு வைக்கவே இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நேற்று நான் போட்ட வீடியோவில் எல்லாருமே வந்துட்டு நான் கேட்டிருந்தேன் என்ன பேர் வைப்பீங்கன்ட்டு. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு பேர் வச்சுருந்தீங்க. வெற்றிலை மாமி, வெள்ளை கிழவி, சூனியக்கார கிழவி, இன்னும் நிறையா வந்துச்சப்பா. வரிசையாக அந்த கமாண்டில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்னொரு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாதாரி நாய்ங்க வந்துட்டு அவங்க போடுற கமாண்டை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வியூஸு, அது எப்படி இருந்தால் எனக்கு என்ன காசு தான். ஆனால் நம்ம டாரா கிழிக்கிறது இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் வீடியோஸை கன்ஃபார்ம்டாக அந்த பரதேசி நாய்ங்க பார்க்கும். அதனால தான் இந்த எக்ஸ்பிளைன். அதனால் நீங்கள் போடுற கமாண்டை ஒன்று ஒன்றா படிக்கணும்னா நல்லா தான் இருக்குது. அதை வந்து இது வீடியோ மூலியமாக நான் அந்த கமாண்ட்ஸை படித்து சொன்னால் அது சூப்பராக இருக்கும்ல. அதனால் இனிமேல் நான் ஒரு நோட்டு ஒன்று வாங்க போகிறேன். இந்த இப்போ தான் கிளம்புறேன். நோட்டு ஒன்று வாங்கி இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன்னா இந்த வீடியோவில் என்ன கமாண்டு வருதோ அப்படியே அந்த கமாண்டை வரிசையாக வச்சு அழகாக படித்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கும் அப்படியே மனசு கூலிங்காக இருக்கும், எனக்கும் அப்படியே கூலிங்காக இருக்கும், பார்க்குற அந்த பரதேசி நாய்ங்களுக்கும். ஒருத்தவங்க கமாண்டில் சொல்லியிருந்தாங்க, மற்ற யூடியூபருக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஐம்பது நூறு வியூஸ் தான் பார்க்குறாங்க. ஆனால் இந்த இவங்க போடுறதுக்கு வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ஆயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அவ்வளோ பேரை வந்து வசியம் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் கிடையாது. அவ்வளோ பேரும் காரி காரி துப்புறதுக்கு தான் வராங்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நல்ல விஷயத்துக்கு இது ஒரு கொஸ்டினில் வந்து ஒரு சரியான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயத்தை நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நாதாரி விஷயத்தை எடுத்துக்கிறாங்கன்னு காரணம்னா, ஒரு பக்கம் பார்த்தாக்கா இதுங்க பண்ணுற அட்டூழியத்தை எப்படியாவது ஒழிக்கணும், நான் க நான் கேள்வி கேட்டு அந்த இதுலேயே சொர்ணம் வந்து இதுங்கெல்லாம் போகும்னு பார்த்து தான் சில பேர். சில பேர் இவங்களோட டைம் பாஸ்க்கு வந்துட்டு ரசித்து, சரி நீங்கள் என்ன தான் பண்ணுது கமாண்டு பார்க்குறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குல்ல, அதுங்களும் வருது. இப்படி வெரைட்டி வெரைட்டியாக இந்த யூடியூப்பை பார்க்குறவங்க இருக்காங்க. அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம பங்குக்கு நம்ம சார்பாக, இயக்கம் சார்பாக, கழுவி என்ன சொல்கிறது, கிளியல் கிளியல் கழகம் சார்பாக நம்மளும் கிழிக்கணும்ல. அதுங்க வந்து இப்போ நம்ம வீடியோ, என் வீடியோஸை கண்டிப்பாக பார்க்குங்க. ஏன்னா இவ்வளோ டாராக கிழிக்கும் போது பார்க்காம இருக்குங்களா, பாவம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அதுங்களாம் சைத்தானுங்க. சரி ஓகே, பேர் சூட்டும் விழா வந்துட்டு இவ்வளோ பேர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பட் நான் ஒன்று சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுடைய அக்செப்ட்டும் ஓகே. நான் அப்பப்போ வீடியோஸ் போடும்போது சுமிக்கு வந்து இன்றைக்கி நல்ல நாள், அதுவுமா இன்றைக்கி என்ன ஞாயிற்றுக்கிழமையா, சரி ஓகே, ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள் தான். அதனால் வந்து இன்றைக்கி நேரம் இப்போ வந்து கா இப்போ நான் போடுற இப்போ நான் எடுக்கிற வீடியோ காலையிலையா ஏழரை டு எட்டு ராகுகால டைம். ராகுகால டயத்தில் தான் வைக்கணும்னு நினச்சி இந்த வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு இவங்க வந்து நான் சூஸ் பண்ணேன், உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணும்போது அப்பப்போ ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். வெள்ளை கிழவி அப்படிங்கிறது ஒரு இதாக இல்லை எனக்கு. சூனியக்கார கிழவி ஓகே ஓரளவு. ஏ அதில் இன்னொரு சிரிப்பு என்னென்னா, இந்த படம் வந்து பாருங்க, நம்ம ஜமீன் கோட்டை, அதில் ஒரு கமெண்டில் பார்த்தேன், ஜமீன் கோட்டையில் வருமே அந்த கிழவி தான் சூமியா. அப்போ ஜமீன் கோட்டையில் அந்த கிழவி எப்படி வாய்ஸ் பேசும்? நீ சிக்கா சிக்காவை பாது, நீ சூர்யாவின் கவட்டையிலிருந்து வெளியில் வரும் வரை நான் உன்னை தொடர்ந்து கொண்டே தான் இருப்பேன் அப்படின்ட்டு அந்த கிளவி பேச நான் நினச்சி பார்த்தேன். அந்த கமெண்டை பார்த்தோன்னே எனக்கு ஒரு திங்கிங் அந்த ஒரு இது சரியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேர் சுட்டும் இல்லாத நான் இப்போ என்ன பேர் சொல்ல போகிறேங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். இனிமேல் நீங்கள் வந்துட்டு எப்படியும் வந்துட்டு இங்கே பார்க்குறீங்க இல்லையோ, அங்கே சனியனுங்களை பார்ப்பீங்க. ஆ எந்த கருவாட்டு முண்டைக்கும் அந்த சீக்கிரம் கட்டையில் போகிறவனுக்கும் நம்ம தான் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோமே. அதனால் சுமி வந்து ஒரு அது மனசுக்குள்ளே ஏதோ இன்னும் வந்துட்டு பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி படிதாண்டத்தை விற்கிது பருவ கட்சி. டான்ஸை பார்க்கணுமே, சுமியோட டான்ஸை. கிழட்டு முண்டை, எண்பது வயசான் அந்த போட்டிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக கழட்ட முண்டுறது. ஏன்னா இந்த மூஞ்செல்லாம் வரி வரியாக வந்து கிடக்கு. அந்த கிழவிங்களுக்கு டொக்கு விழுவும் தெரியுமா, அப்படின்ட்டு. அந்த மாதிரி அந்த மாதிரி உளுந்த கிளவி. இப்போ நார்மல் கிழவிங்கெல்லாம் என்ன செய்யுது? அதுங்க அதுங்க ஒரிஜினல் ஃபேஸ்லேயே வீடியோ போடுறது, ஒரிஜினலாகவே இருக்குது. இவ்வளோக்கு மனசில் அதை எண்பது கட்டையில் போகிற வயசு அவனுக்கும் இவளுக்கும். அவள் கிடக்கிறா பாரு சர்வீஸு, இவ சிங்கப்பூர் சர்வீஸு. அவள் வந்துட்டு சீக்கிரம் போக மாட்டாள். அவள் நல்லா நிறைய பொ புதமனால் தான். அதையும் இந்த இந்த ரோட்டில் அலைவானுங்களே, இந்த எப்படி சொல்கிறது, ஒயின் ஷாப்பில் குடிச்சு விட்டு ரொம்ப கிழவனுங்களாக இருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியும் நாக்கு அதுக்கு அலைவானுங்களா, அதெல்லாம் இது தேவைப்படும். ஐநூறு இரநூறுக்கு போகிறதுக்கு அவன் கொஞ்ச நாள் இருப்பான். அதில் சீக்கிரம் வந்து சீக்கிரமாக செத்து போயிடும். அது இதுங்க ரெண்டு இப்போது ரீசெண்டாக எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு முகரக்கட்டையும் பார்த்தாலே தெரியுது, உள்ளுக்குள்ளே ஆயிரம் நோய்களை வச்சுக்கிட்டு தான் திரியுது. ஆனால் வேறு வழி கிடையாது, இப்படி தான் இருக்கணும், ஒழுக்கங்கெட்டத்தனமாக இருக்கணும், நாரக்கத்தனமாக தான் இருக்கணும். அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கிறது, இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருந்துக்கிட்டு சாகிற காலத்தில் இப்படியாவது சம்பாரிச்சு சாப்பிடணும்னு நாசமாக போகிறாங்க. அதுக்கு ஒரு கோயிலில் போய் பிச்சை எடுத்துகிட்டு உக்காந்தா கூட நான் ஒரு துட்டு வந்தால் அதில் உட்காந்து சாப்பிடுங்க. அந்த மாதிரி தான் எல்லாருடைய இதுவும். சரி, பேர் ராகு காலம் முடிஞ்சிட போது நான் பேரை சொல்லிடுறேன். உங்கள் எதிர்பார்ப்போடு நமது சுகர் சுமி, இது என்னையோட கேன்சலு. சுமிக்கு வந்துட்டு நல்ல நேரம், அதாவது ராகு காலத்தில் நான் வைக்கிற பேர் வந்து ஏலியன் ஏலியன் கிழட்டு சுமி, ஏலியன் கிழட்டு சுமி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலியன் சுமின்னு வச்சுருப்பேன். ஆனால் ஏலியன் சுமின்னா கொஞ்சம் யங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், அது வேண்டாம். ஏலியன்லேயே கிழட்டு ஏலியன் இருக்கும்ல, நம்ம பார்க்குறோம்ல அந்த இதுலலாம். அப்போது அந்த ஏலியன் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ஃபேஸ் ஒரு மாதிரி இப்படி வரும், இப்படி வந்து இப்படி வரும், அதே மாதிரி இருந்துச்சு. நான் அப்போ யோசிச்சு யோசிச்சு பார்த்தா கரெக்டாக இருக்கடா, ஏலியன் மாதிரியே இருக்கக்கூடிய வந்து கிழட்டு சுமிக்கு வந்து கிழட்டு சுமி, ஏலியன் கிழட்டு சுமி என்று நீங்களும் அழைக்கணும், நானும் அழைப்பேன், இன்னும் மக்களும் அழைப்பாங்க. அதே மாதிரி கருவாட்டு சிரிக்கையும் பார்த்துக்கிட்டு இருப்பான் அந்த வீடியோ. ஏன்னா இவ்வளோ திட்டுறத அவன் வந்து அவ ரசிப்பான், அவளை திட்டுறது இவ ரசிப்பாள். இப்போ உட்காந்து ஆஹா இன்னைக்கு அவ டாப்பிக்கு போயிட்டான்டா சாதிக்கு, நமக்கு இன்னைக்கு ரெஸ்ட் விட்டுட்டு இருக்கான் போல் இருக்கு அப்படியெல்லாம் நினைக்காத கருவாட்டு முண்டை, உன்னையும் சுற்றி சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கேன். இது இப்போ கருவாட்டு முண்டை வேற, ஐயோ நாத்தம் பிடுங்கி தாங்க முடியல, மேக்கப்பும் போட தெரியல, ஒரு இளவும் தெரியல, கலட்டு முண்டை க கருவாட்டு மூஞ்சி இவ சூர்யாவுக்கு. இதில் வேற ரீல்ஸ், ரீல்ஸில் வந்து ஒரு மனசுக்குள்ளே அடி பாதாள பொந்தே பத்து பத்து ரூபா சந்தே உன் முகர கட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஐயோ நான் சொல்கிற மாதிரி தான். இவளெல்லாம் ஆப்பிரிக்காவில் கொண்டு போய் விட்டா அணங்கொண்ட மாதிரி இருக்கும் அங்கங்கே உள்ள விட்டு. சரியா? அந்த சிரிக்கி முண்டைக்கும் நீ அப்படியே சந்தோஷப்படுத, ஐயோ சுமிக்கு வந்து ஏலியன் கிழட்டு சுமின்னு பேர் வச்சிருக்கானே அப்படின்ட்டு. அதில் கூட கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்குது, உனக்கு தான் ரொம்ப நாத்தமாக பட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏலியன் கிழட்டு சுமி அப்படிங்கிற பேரை வந்துட்டு இனிமேல் எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். நான் எப்பயாவது வருவேன், இருந்தாலும் நீங்கள் போய் அதில் போய் கமாண்ட் போடும்போது மண்ணை சாதிக்க அவர்களால் உங்களுக்கு வந்து ஏலியன் கிழட்டு சுமி என்று பெயர் வைக்கப்படுது. நல்ல நாள் அதுமா ராகு காலத்தில் ஏழரை டு எட்டில் வச்சுருக்கேன். நல்லபடியாக இந்த இந்த நாள்லேருந்து அவளுக்கு இந்த பேரோடு இருக்கட்டும். கிழட்டு மூதேவிக்கு அந்த கிழட்டு பயலுக்கும் தனியாக போடுவோம். ஏன்னா இப்போ வந்துட்டு அங்கே கக்கூஸ் கழுவும், இப்போ போய் அந்த கக்கூஸில் உட்காந்துருக்கான். யார்? சிக்கா டாபர் பையன்.
அதில் வேறு சிங்கர் சிக்கா, ஐயோ சிங்கர் சிக்காங்க உன் ஆத்தா. உங்கள் அம்மா இருந்தப்போ அது உசுரோட இருந்தப்ப எல்லாம் இருக்கீங்களா, எல்லாம் சாப்பிட்டீங்களா, எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும். இன்னும் அதே வாய்ஸ் அவனுக்கு வந்துடும். அந்த வாய்ஸ் வந்துட்டு இப்போ எப்படி பேசிக்கிட்டு இருக்கானோ அதே மாதிரி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிக்கா. அதாவது ஏன் பல்லெல்லாம் உளுந்துரும், அதுக்கப்புறம் டொக்கு, ஏன்னா உளுந்துருச்சு ஆல்ரெடி, உழுவுற டைமு. இப்போ இந்த ரெண்டு கிழவியும் வச்சுக்கிட்டு ஓட்டணும்ல, அப்பயும் இப்படி தான் வீடியோ போடுவான். அப்பா இன்னும் சூப்பர் சூப்பராக பேர் வைக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்ச பேர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமாண்டில் இன்னும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதெல்லாம் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த வீடியோவில் வர கமெண்ட்ஸை வந்துட்டு நான் அப்படியே எழுதி அழகாக நான் வந்து அதை படித்து நான் ரசிக்கிறதை விட நீங்களும் ரசிக்கணும். அந்த ரசனையை வந்துட்டு நான் பார்க்கணும், நீங்கள் பார்க்கணும். ஏன் நம்மளை விட அந்த நாதாரி சாக்கடை நாய்ங்க பார்க்கணும். இவங்கள எப்படி டாரா கிழிச்சாலும் சந்தோஷமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவங்களுக்கு ஒரு மானம், சூடு, சொரணை, வெக்கம் ஒன்றும் கிடையாது. பீ திங்கிற நாய்களுக்கு எங்கே வரும்? ஆனால் நம்ம அடிச்சுக்கிட்டே இருப்போம், பீ எடுத்து அடிச்சுக்கிட்டே இருப்போம். நல்லா நக்கி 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 சாப்பிடட்டும், சரியா? அவனுங்க நினச்சிருப்பாங்க, இந்த சனியாக முடித்தவன் ஒழுங்காக போன வருஷத்தோடு ஜெயிலுக்கு போனதோடு அதுக்கப்புறம் வரவே இல்லை, ஒதுங்கி நின்னானே, திருப்பி வந்துட்டான்டா படுவாவி பய அப்படின்ட்டு. ஒரு பக்கம் கருவாட்டு சிரிக்கி என்ன தெரியுமா பண்ணுவா, யோசிச்சுக்கிட்டு இருப்பா, படுவாவி பய. ஆனால் திட்டுவா. அதுதான் எல்லாரையும் திட்டும்போது என்னை திட்ட மாட்டாளா? கன்ஃபார்ம்டாக திட்டுவா. ஏன்னா நல்லா சரக்கு போடுவா, நைட் நைட்டு சரக்கு போட்டு தான் வீடியோ போடுறா. நல்லா இந்த யூடியூப்பில் வர காசு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை வச்சுக்கிட்டு இவ ஒரு பக்கம் நல்லா அவனும் சரக்கு தான் போடுறான். நான் வெளியில் காமிச்சேன் அந்த மூஞ்சிக்கிட்ட போய் இதை அடிச்சுக்குவாங்க, அதை அடிச்சுக்கிட்டு நல்லா சரக்காக போட்டுட்டு அப்புறம் பேசுகிறது முடியாது. எவ்வளோ நாளைக்கு நீ போடுறீங்க மாலை, உனக்கு என்னைக்காவது எவனாவது சரக்கில் ஏதாவது கலந்து கொடுப்பான், இல்லை ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கடையில் ஏதாவது ஒன்று கலந்து கொடுத்து உனக்கு உனக்கு ஐயோ உன்னை பாடையில் ஏற்றுற அன்னைக்கு டண்டன கன கனக்கா. அப்போ சுமி சேர்ந்து டான்ஸ் ஆடும். சுமி ஆட முடியுமே, இப்போயே ஆடுதுப்பா, அதனால் ஆடும். அது எண்பது வயசுல இந்த ஆட்டம் போடும்போது சுமி உனக்காக ஆடும், சுமிக்காக நீ ஆடுவ, சிக்காவுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் ஆடுவீங்க. அதாவது சிக்கா வந்துட்டு அங்கே மூத்திரம் குடித்து வீடியோ போட்டு நல்லா வியூஸ் அள்ளலாம். சரி, அப்புறம் வந்துட்டு சூர்யாட்ட சொல்லியிருப்பான், சூர்யா சூர்யா ஓ மூத்திரம் வந்துட்டு கொஞ்சம் உப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இப்போ அவளை கொஞ்ச நாளாக விட்டு வச்சுருக்கோமா, அதனால அங்கே போயிட்டு அங்கே அந்த மூத்திரத்தை குடிக்கிறேன் சரியா அப்படின்ட்டு அந்த மூத்திரத்தை குடிச்சிட்டு இருக்கான். இவ வந்து என்ன பண்ணுறா, கருவாட்டு சிரிக்கி சுமியோட மூத்திரத்தை டெய்லியும் வீடியோ மூலியமாக குடிச்சிட்டு இருக்கா. இது சுமி வந்து அவளுடைய மூத்திரத்தையும் இதையும் பார்த்துக்கிட்டு கிடக்கு. இப்படி இருக்குது. உடனே சொல்லிவிடாதீங்களா, அப்புறம் நீ இந்த மூணு பேரோட மூத்திரத்தை தான் குடிக்கிறேன்னு நாசமாக போடுற.
நான் மூத்திரத்தே குடிக்கலடா, என்ன அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்காதீங்க. இவங்க செய்கிற விஷயத்த நம்ம வீடியோவில் பார்க்குறோம்ல, அதெல்லாம் சொல்கிறேன் எனக்கு. ஏன்னா சில நாதாரிங்க இப்படி சொல்லுவானுங்க, ஏய் நீ தானே அவங்களோட இதை பேசிக்கிட்டு மூத்திர, அதனால ஏய் அப்படி நினச்சிக்கின்னு வச்சிங்களேன், சாதிக்கு வேற லெவலு. இந்த மாதிரி தரட்டி கேட்டுக்கிறதெல்லாம் ஏன் அப்படி பேசணும்னு நினச்சா உடனே கண்டென்ட்டில் இதுக்கு சொல்கிறதுக்கு தான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி நீங்களும் பேசணும் அப்படின்னு கமாண்டில் போடாமல் நீங்களும் வந்துட்டு அல்ல தைரியமாக நான் பொம்பளைங்களை விட்டுருங்க, ஆ பசங்களை சொல்கிறேன், வந்துட்டு அப்படியே வந்து இது பண்ணுங்க. அதே மாதிரி சூர்யா சிக்கா இதுங்களுக்கு இதுங்களுக்கு ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஏன்னா ஐட்டத்துக்கு ஐட்டம் ஆதரவாளர்கள் இருப்பாங்க. இங்கே கமாண்டில் சில சில போல இருக்கும். இந்த ஐட்டம்லாம் என்ன பண்ணும், சேர்ந்துக்கிட்டு கமாண்டில் நமக்குள்ளே இடையில வந்து பூந்து விளாண்டுக்கிட்டு இருக்கும். அதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இதுங்களும் நல்லா தாய்க்கு போகிறதுக்கு அது தேவடியா பசங்களாக தான் இருப்பாங்க. அதனால் அவளுக்கு வந்து கமாண்டு போடுறது முக்கால்வாசி நல்ல கமாண்டு போடுறது தேவடியா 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 பசங்க. சரியா? நான் திட்டி கழுவி ஊற்றுறதெல்லாம் ஒரு நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க. இதுதான் நம்ம யோசிக்கிறது. அதனால் நம்ம வந்து திட்ட திட்ட இதுங்க திருந்தாது. அதனால் அதுங்க என்னைக்கு சாவுது, பாடையில் போகுது, அழிஞ்சு போகுது, அப்படி இப்படின்ட்டு நானும் வெறி கொண்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஆசையை காற்றுல தூது விட்டு சன் சக்கு சக்கு ஜின். சில பேர் திட்டும் போது ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அப்போல்லாம் முதல்ல திட்டும் போது ஆக்ரோஷமாக, இப்போல்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஓ வாயிலேருந்து வரும்போது இது வரைக்கும் நல்ல விஷயமா வருது. அப்படி இப்படி கக்கும் போது சரியா? ஓகே, பேர் சுட்டு விழாவில் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு என்ன சொல்ல விரும்புறீங்க கமெண்டில் பண்ணுங்கள். நல்ல பேரை ஏலியன் கிழட்டு கிழிவி ஏலியன் கிழட்டு சுமி என்று இன்று முதல் எல்லோராலும் போற்றப்பட்டு நல்வாழ்வு பெறுவாயாக, சி நா நார வாழ்வு பெறுவாயாக, நார நாராய் கிளி கிளி வாங்குவாயாக, நாசமாக போவாயாக அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தோட இன்றைய வீடியோ நிறைவடைகிறது. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் அடுத்து எந்த ஒரு பரதேசியோ இல்லை பன்னாடையோ பேசிக்கிட்டு வருவேன், இல்லை சில நல்ல விஷயங்களையும் பேசிட்டு வரவேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ultra world beauty legend Mannai Sathik பிராட்டி by president paste அல்கார் jewellery மற்றும் சென்னை சில்க்ஸ். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.